சகோதரிகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? தை வெள்ளியானாலே சகோதரிகளே நிறைய வேலை. அதாவது காலையில் நம்ம எந்திரிக்கணும். எந்திரிச்சதுலேருந்தே பார்த்திங்கன்னா இன்றைக்கி விளக்கேற்றுறது நாள்னால வெள்ளிக்கிழமை நாள் ஆனாலே ச சகோதரிகளே நமக்கு சரியான வேலை தான் சகோதரிகளே. அது எனக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி வந்து அதாவது சகோதரிகளே தைராய்டு அதிகமாக சரத்துருச்சு எனக்கு. ரொம்பனா தொண்டை வீங்கிருச்சு எனக்கு சகோதரிகளே. ஏன்னா ரெண்டு நாளாகவே எனக்கு வந்து மாத்திரை ட்ரெ ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கேன் தைராய்டு மாத்திரை. இருந்தாலுமே ரெண்டு நாளாக நிறைய தைராய்டு சுரந்துக்குச்சு சகோதரிகளே. அது வந்து செக் பண்ணோம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சகோதரிகளே. இன்றைக்கி வந்து பேசவே முடியாமல் தான் நான் உங்கள்கிட்ட இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். தை வெள்ளிங்கிறதுனால தான் இன்றைக்கி எந்திரிச்சே நான் இந்த கோலத்தை கழுவி விட்டுட்டு போடுறேன் சகோதரிகளே. ஏன்னா மற்ற நாளாக இருந்தால் இன்றைக்கி போடவே மாட்டேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தை வெள்ளி, நம்ம வாசல் சும்மா இருக்கக்கூடாது. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த கோலத்தை ட்ரை பண்ணுறேன் சகோதரிகளே. அதாவது இது ஏற்கனவே எனக்கு ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் இருந்தது. நான் செக்கப் போனேன். அப்போ வந்து சாப்பிட்றதுல தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் அதே மாதிரி இருக்குது சகோதரிகளே. எதனாலன்னு தெரியல. எண்ணெய் பொருள் கூட நான் எதுவுமே சேர்க்கவே இல்லை. இந்த மாதம் ஃபுல்லாகவே எதுவுமே செய்யவே இல்லை சகோதரிகளே. பொங்கலுக்கு மட்டும்தான் நான் வடை ச ரெண்டு சாப்பிட்டேன். அதுலேருந்து நானும் கண்ட்ரோலாக தான் பார்த்துக்கிறேன் சகோதரிகளே. எப்பயுமே பார்க்குறேன், வருஷத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மாதிரி எனக்கு வேலை கொடுத்துட்டே இருக்குது. இந்த தைராய்டு பிரச்சனை எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்குது சகோதரிகளே. ரொம்பவும் கஷ்டப்படுறேன். ஏன்னா என் தொண்டையெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. முழுங்கவே ரெண்டு நாளாகவே ரொம்ப சிரமப்படுறேன் சகோதரிகளே. அப்புறம் நான் வந்து செக்கப் பண்ணிட்டு தான் அடுத்தது சகோதரிகளே நாளைக்கு தான் மாமாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு இருக்கேன் சகோதரிகளே. இந்த கோலத்தை வந்து சிம்பிளாக இருந்தாலும் பார்க்கவே அழகாக இருக்கும் சகோதரிகளே. சகோதரிகளே நீங்களும் இந்த கோலத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. சப்போர்ட் பண்ணுங்கள்.